வணக்கம் நண்பர்களே. சற்று முன்னர் வந்த Sundar C அவருடைய அறிக்கையை நீங்கள் பார்த்துருப்பீங்க. Thalaivar one seventy three இந்த படத்தில் வந்து நான் விலகிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் அபிஷியலாக அறிவிச்சிருக்காரு. இது பலருக்கும் வந்து ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சி. அதுவும் குறிப்பாக இன்றைக்கி தான் ஆனந்த விகடனில் அட்டைப்பட கட்டுரையாக இந்த படம் குறித்து மிக விரிவான ஒரு கட்டுரை வெளியாகி இருந்தது. இப்போது இந்த மாதிரி ஒரு அறிக்கை வந்திருக்கு. அதே போல் ஊடகங்கள் எல்லாத்துலேயுமே வந்து இது ஒரு மிகப்பெரிய ஒரு சென்சேஷனல் செய்தியாக போயிட்டு இருந்தது. நாம கூட நிறைய மீடியாக்களில் இதை பற்றி பேசியிருக்கோம். இன்னொன்று, Sundar C இந்த படம் பண்ணுறாரு அப்படிங்கிறதுனால ஒரு சேஃபான ஒரு உணர்வு எல்லாருக்குமே. படம் வந்து நிச்சயமாக ரசிகர்கள் விரும்புகிற மாதிரி இருக்கும், தலைவர் அவருடைய இமேஜுக்கு ஏற்ற மாதிரி இருக்கும், Sundar C நல்லா பண்ணிடுவார், அவர் பொறுப்பான ஒரு இயக்குனர் அப்படியெல்லாம் வந்து எல்லோருமே நம்பிக்கிட்டு இருந்த நேரத்தில் வந்து திடீர்னு வந்து இப்படி ஒரு அறிவிப்பு. அதுவும் Superstar Rajinikanth படம், Kamal Haasan ப்ரொடியூசரு, பெரிய பேனரு ராஜ்கமல் நிறுவனம். இதை வந்து ஒரு அவர் ராஜ்கமல், அதாவது Kamal Haasan லாம் இவ்வளோ எக்ஸைட்மெண்ட்டாக ஒரு அறிக்கையெல்லாம் வெளியிட்டதெல்லாம் அண்மை காலத்தில் நடந்தே இல்லை. இது வந்து ஒரு கோல்டன் இயரா, ஒரு என்ன சொல்லுவோம் அதை, இந்த மாதிரியான ஒரு தங்க தருணம் தமிழ் சினிமாவுக்கு திரும்ப வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவரே வந்து அறிவிக்கிற அளவுக்கு இந்த படம் ஒரு முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்பட்டது. ஆனால் Sundar C வந்து இந்த மாதிரி ஒரு அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காரு. அது எதனால், என்ன காரணம், கதை சரியானபடி கதை அமையலையா, இல்லை Sundar சிக்கு வந்து வேறு ஏதாவது நெருக்கடியா? அதுக்குள்ளே வந்து பல சாயத்தை வந்து பூச ஆரம்பிச்சிட்டாங்க. சிலர் வந்து அரசியல் காரணங்களை சொல்கிறாங்க, Kushbu வந்து பாஜகவில் இருக்குது, அதனால் வந்து இந்த படத்தை Sundar சியால் டைரக்ட் பண்ண முடியல அப்படிங்கிற ரேஞ்சுக்கெல்லாம் காரணங்களை சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. அது ஏன்னா வெறும் வாயை மெல்றவங்களுக்கு வந்து இது அவல் இல்லை இப்போ கிடச்சிது. அதிலும் இந்த ரஜினி ஹேட்டர்ஸ் அப்படின்ற பேரில் சுற்றிக்கிட்டு இருக்கிற இந்த வீணாக போனவங்கெல்லாம் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு வந்து இது ஒரு மிகப்பெரிய ஒரு கொண்டாட்டமாக தெரியுது. நீங்கள் அதுக்குள்ளே ட்விட்டரில் பாருங்கள், தாறுமாறாக இந்த Sundar சியோட அறிக்கையை வந்து அதை வச்சுட்டு வந்து தாறுமாறாக பேச ஆரம்பிச்சிருக்காங்க. கொஞ்சம் ஒரு கடினமான ஒரு சூழல் தான். ஆனால் இந்த ஒரு இது வந்து எவ்வளோ பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி அப்படிங்கிறது Sundar சிக்கு தெரியும். அவரே வந்து அந்த கடிதத்தில் குறிப்பிட்டிருக்கார், இந்த மாதிரியான ஒரு ஒரு வாய்ப்பை நான் வந்து ம மறுத்துட்டு நான் வந்து வெளியேறுறேன் அப்படின்னு சொன்னால் அதன் பின்னணி அல்லது அதற்கான அந்த என்னுடைய மனநிலை என்னங்கிறத நீங்கள் எல்லாம் புரிஞ்சுப்பீங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது நம்ம அதை வந்து யாரையும் கம்பல் பண்ண முடியாது, யாருமே யாரையும் கம்பல் பண்ண முடியாது. இப்போது இதுக்கு முன்னே இதான் ரஜினிக்கு இப்படி நடந்துடுச்சான்னா அதுவும் இல்லை. ரஜினி வந்து தொண்ணூற்றி ரெண்டில் அண்ணாமலை திரைப்படம், அந்த படத்தை கவிதாலயா தயாரிக்குது. இயக்குனராக வசந்த் அவரை தான் போடுறாங்க. கேளடி கண்மணி படம் பண்ணால் வசந்தை தான் இயக்குனரை போடுறாங்க. அப்போது அவர் அங்கே சில நெருக்கடிகள், அதாவது கவிதாலயா நிறுவனத்துக்கும் இளையராஜா இசையமைப்பாளர் இளையராஜா அவருக்குமான சில பிரச்சனைகள் காரணமாக அந்த படத்துக்கு அவர் இசையமைக்க முடியல. ஈவன் ரஜினி சாரே கேட்டும் கூட அந்த படத்துக்கு இசையமைக்க மாட்டேன்னு ராஜா சார் சொல்லிட்டாரு. அதனால் வேற ஒரு இசையமைப்பாளர் அப்படின்னு முடிவு பண்ண பிறகு வசந்த் வந்து எனக்கு ராஜா இருந்தால் மட்டும்தான் நான் ஒர்க் பண்ணுவேன், இல்லைன்னா மாட்டேன்னு சொல்லிட்டு படத்தை விட்டு வெளியேற்றார். அப்போ சுரேஷ் கிருஷ்ணா உள்ளே வந்தார். அந்த சம்பவங்கள்லாம் தெரிஞ்சிருக்கும். அதன் பிறகு ரஜினிக்கு இந்த மாதிரி ஒரு ரஜினி படத்திலிருந்து இயக்குனர் விலகிறதுங்கிறது இப்போ தான் நடக்குது. இதுக்கு முன்னே இன்னொரு சம்பவம் நடந்தது. அது வந்து ஜக்குபாயின்னு ஒரு படம், அதுவும் இதே போல் அறிவிக்கப்பட்டது. ஈவன் பேப்பரில் விளம்பரம்லாம் கூட கொடுத்துட்டாங்க. கொடுத்த பிறகு சில வாரங்கள் கழித்து அவர் வந்து படத்தை ப படமே ட்ராப் ஆகிடுச்சு. படத்துலேருந்து அவர் நீக்கிட்டாருன்னெலாம் விகடன் தான் கட்டுரை போட்டிருந்தாங்க. ஆனால் படமே வந்து ட்ராப் அவுட் ஆகிடுச்சு அந்த படம். ஸோ இதுக்கு முன்னே இந்த மாதிரிலாம் நடந்திருக்கு. பட் இது வந்து அது இவ்வளோ பெரிய வாய்ப்புலேருந்து எப்படி எதுக்காக Sundar C விலகினார் அப்படிங்கிறது இப்போ வரைக்கும் கேள்வியாக இருக்குது. அதற்கான விடை இன்னும் சில மணி நேரங்கள்லேயும் கிடைக்கலாம், சில தினங்களிலும் கிடைக்கலாம். வெயிட் பண்ணுங்கள். இல்லை கிடைக்காம கூட போகும், அது சொல்ல முடியாது. சில காரணங்களை எல்லாம் சொல்லவே முடியாது சில விஷயங்களுக்கு. அதுபோல் இதற்கான பதில் கிடைக்காமலும் போகலாம். காத்திருங்கள், பார்க்கலாம். இந்த படத்துக்கு அடுத்து புதிய இயக்குனர் யார் என்னங்கிறதெல்லாம் அவங்களே அறிவிப்பாங்க.